ஓம் நம சிவாய.
நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள், அதாவது நாலு மாதங்கள், செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுங்கிறது நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து சனி ஆறாம் இடத்தில், குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார், ராகு ஐந்தாம் இடத்தில், கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இது எப்படி ஒரு அமைப்புனா, ராகை குரு பார்க்கிறார். அதனால பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறது வந்து குழந்தைகள்னால் சில விஷயங்கள் மிக்சடான இருக்கும். சில பேர் மெனக்கடக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளுக்கு மெனக்கடக்கூடிய அமைப்புகள், சில பேர் குழந்தைங்களால சில பெனிஃபிட்ஸு, அவங்களை வெளிநாடு அனுப்புறது, கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் படிப்பு விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கெடுக்கிறது, ஃபினான்ஸ் பண்ணுறது, பேங்க் லோன் போகிறது, அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலையிறது, அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் குரு சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது அருமை. அதாவது இதுவரை கொஞ்சம் கடந்த ரெண்டு வருஷமாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சில விஷயங்கள் நீங்கி கொஞ்சம் பணப்புழக்காட்டம் அதிகமாகக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் ஒரு நிம்மதி பெருமூச்சு அடைச்சு இந்த வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் குறையிறது, கடன் கொஞ்சம் அடங்குறது, அசுப கடன் சுப கடனாக மாறுவது, அது மாதிரி சில அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் இதுவரை ஒரு வருடம் அஷ்டமத்தில் போன குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிரைட்டாக சிலதெல்லாம் யோசிக்கிறது, கொஞ்சம் வாழ்க்கையில் இதுவரை செய்த தவறுகளை மறந்து இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, அதுலேருந்து மீண்டு வருவதுக்கு என்ன வழி. ஏன்னா வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி போகிறது இல்லை, அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக போயிட்டு இருக்கிறதா லைஃப் இல்லைங்களா. அதில் வந்து அஷ்டமத்தில் போன குரு அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புலேருந்து இப்போ குரு ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நம்ம லாஸ்ட் டைம் என்னென்ன தப்பு பண்ணோம், எது மாதிரி இம்ப்ரூவ் பண்ணி பண்ணியிருக்கலாம், இன்னும் ஒரு உத்வேகமாக கொஞ்சம் திட்டம் போடுறது, ஒரு பிளான் போடுறது, ஒரு ஸ்கெடியூல் போடுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்து அது மூலமாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்கிறதுக்காக ஒரு உத்வேகம், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அது வந்து செப்டம்பரும் கண்டினியூ ஆகும், அக்டோபர் நவம்பரும் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் மாத கிரகங்கள் பாருங்க, ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பாருங்க பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்று பன்னெண்டு ராசி இரண்டு அது மாதிரி ஒரு பாவத்துக்கு வந்து இந்த நாலு மாதங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த தீபாவளி முடிஞ்சு நவம்பர் மாதத்துலேருந்து அருமையான அமைப்புகள். ஏன்னா சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இந்த அக்டோபர் எண்டு நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஹைலைட் ஆவாங்க, கொஞ்சம் அவங்களுடைய விஷயங்கள் வந்து அங்கீகாரம் கிடைக்கும்.
உலகத்தில் சமுதாயத்தில் கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் அவங்க சில முயற்சிகள் இதுவரைக்கும் செய்கிறது வந்து டக்குன்னு செய்யக்கூடிய அமைப்புகள், ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது ஏதோ ஒரு விஷயம், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ராஜோகாதிபதி புதனும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பணம், இதுவரை வரக்கூடிய பணங்களோட இப்போ வரக்கூடிய பணப்புழக்காட்டம் அதிகம், நிதி நிலைமை கொஞ்சம் அதிகமாகிறது, கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகுறது, நம்ம எதிர்பார்க்க பண வரவு வருவது, குடுக்கல் வாங்கல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, அது மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துலேயே இருந்து சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ லக்ன ராசிக்குள்ளே வந்து இரண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல வரும்பொழுது இந்த இடம் பூமி சம்மந்தப்பட்டது, இந்த ரியல் எஸ்டேட்டில் வந்து சில விஷயங்கள் சாதிக்கிறது. அதே சமயத்தில் மெடிக்கல் மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்புகள் உண்டு. ஸோ செவ்வாயின் சஞ்சாரம் சுக்கிரனின் சஞ்சாரம் பரவாயில்லையே. அதே சமயத்தில் புதன் சூரியனும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் சனி பார்வையெல்லாம் பெறாமல் நல்லா இருப்பதனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாதம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த மே மாதத்துலேருந்து ஓரளவுக்கு படிப்படியாக நீங்கள் கொஞ்சம் போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் மன உற்சாகத்தோட கொஞ்சம் தெளிவோட கொஞ்சம் செயல்படுறீங்களோ அதுலேயே கொஞ்சம் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு, அடுத்த லெவலை நோக்கி போகக்கூடிய அமைப்பு, ஒரு கோல் அச்சீவ் பண்ணிட்டோம்னா அடுத்த கோல் போகக்கூடிய அமைப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து தருவ தருகிற ம அமைப்பு வந்து இருக்குது. அதே சமயத்தில் இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம், மாத கிரகத்தின் சஞ்சாரம் வச்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு இருக்குது. துலாம் ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டடு, கொஞ்சம் கலை உணர்வு உள்ளவங்க. அவங்க வந்து எது மாதிரி திட்டங்கள் போடுறாங்க, அவங்க போட்ட திட்டங்கள் எப்போ ஜெயிக்குது, எது மாதிரி விஷயங்கள் வருகிறது, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி திரும்புதுங்கிறதெல்லாம் நம்ம ஒன்றுமே துல்லியமாக பார்க்கும் பொழுது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்கிறது, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகம் போட்டு அதில் வரக்கூடிய லக்னம் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, அந்த தசாபுக்தி வந்து உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு அமைப்புகளாக இருக்கிறது, நல்ல ஒரு ஆரோக்கியமான தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, வரவேண்டிய தசை போய் கொண்டிருக்கிறதா, அல்லது வரக்கூடாத தசைகள் போய் கொண்டிருக்கிறதா, எல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் போகிறது நல்லது, எது மாதிரி திட்டங்கள் வந்து எது மாதிரி டைமில் நம்ம செய்கிறது நல்லதுங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சு அது போல் நாம் செயல்படும் பொழுது நல்ல ஒரு குரோத்து, நல்ல தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எது மாதிரி விஷயங்கள் ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள் கோச்சார அமைப்பு, உங்களுடைய துல்லியமான ஜாதகம் மூலமாக வரக்கூடிய தசாபுக் அமைப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய தசாபுக்திகள், அடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் காத்து இருக்கிறது, அது மூலமாக எந்த டைரக்ஷனில் நம்ம போனால் நம்ம ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாம், எது நமக்கு வந்து பிராப்தமாக இருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இல்லை. இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் வந்து அந்த குருவின் பார்வை ராசி அதிபதி மேலே விழுகிறதுனால ஒரு நல்ல மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி டைம்லாம் நீங்கள் வந்து சில காரியங்கள் எடுத்து நடத்தும் பொழுது டக்குன்னு சில விஷயங்கள் வெற்றி பெற்று அடுத்த லெவல் ஆஃப் படிநிலையில் வாழ்க்கையில் நீங்கள் போய் நம்ம வந்து இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வந்ததுக்கு நமக்கு ஒரு ப்ரோக்ரஸ் கிடைச்சிது, ஒரு அடுத்த படிநிலை வாழ்க்கையில் நம்ம போகக்கூடிய அமைப்புக்கு இந்த காலகட்டம் நமக்கு உதவுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாலு மாதமாக நூற்றி இருபது நாட்களாக இருக்கிறது. இப்போ பாருங்க, இந்த மே மாதத்துக்கு அப்புறமே வந்து இந்த குரு பயிற்சியினால குரு வந்து ராசியை பார்ப்பது இதுவரை போன வருடமெல்லாம் ஃபுல்லாக இருந்த அந்த கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு, கிணத்தில் போட்ட கல் போல் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்து நம்ம என்ன எண்ணம் எப்படி நினைச்சோமோ அதே மாதிரி சிலதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள், கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அது தொடர்ந்து இப்போ செப்டம்பர் மாதத்துலேருந்து அது வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இது மாதிரி விஷயங்கள் நாம் வந்து ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அதே சமயத்தில் கோச்சார அமைப்பும் இந்த பயிற்சி பலனும் ரெண்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒன்றுமே நம்ம எது மாதிரி பலாபலன்கள் நாம் வந்து கரெக்டாக வரும், எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, எது நமக்கு பிராப்தமாக இருக்குதுங்கிற திட்டங்கள்லாம் நம்ம ஓரளவுக்கு தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் காய்களை ந நகர்த்தும் பொழுது தேவையற்ற பொருள் விரயம், தேவையற்ற சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நமக்கு வந்து எந்த மாதிரி ஆப்ஷன் கையில் இருக்குது, அதில் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன, எது மாதிரி விஷயங்கள் போனால் நமக்கு வந்து எளிதில் வெற்றி பெறலாம், எது நமக்கு வந்து எதிர்நீச்சலாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம செயல்படும் போது நம்ம எளிதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள், அதாவது நாலு மாதங்கள், செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு கலா காலங்களாக, எத்தகைய பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் பாருங்க, இப்போது விருச்சிக ராசிக்கு ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா ஐந்தாம் இடத்துல சனியும் எட்டாம் இடம் அஷ்டமத்தில் வந்து குருவும் இருக்கிறார். அதே சமயத்தில் ராகு நாலாம் இடத்திலும் கேது வந்து ஏழாம் இடத்திலும் இருக்கிறார். கேது வந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ நாலு பத்தில் ராகு கேது, ஐந்தில் சனி, எட்டில் குரு. இது எப்படி இருக்குதுன்னா, அஷ்டமத்தில் போனால் குரு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆகக்கூடிய அமைப்புகள், சில நிதி நிலைமைகள், பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்கள் போய்கொண்டிருக்கிறது. எட்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பது ஓரளவுக்கு பரவாயில்லை. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு இன்டைரக்டான விதத்தில் ஒரு கேஷ் ஃப்ளோ இருக்கும், கொஞ்சம் வர வேண்டிய பணம் வரும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும். வர எப்படியோ ஒரு கேஷ் ஃப்ளோ வந்து நமக்கு அப்படி ஒன்றும் நம்ம படுத்தாமல் ஏதோ மறைமுகமான வழியில் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள், சில ப்ராப்பர்ட்டிஸை விற்று வரக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக காட்டுகிறது. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள், பூர்வ புண்ணிய விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க கொஞ்சம் மெனக்கெடுதல், அவங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுதல், அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் செய்து கொடுக்கறது. அப்படி செய்து கொடுக்குறப்ப சம நம்மனால நம்ம வந்து அவ்வளோ ஒன்றும் எதிர்பார்க்குற ஒரு விஷயங்கள் வராமல் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இது மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைகள் மேலே, பையன் பொண்ணு மேலே சில மன சங்கடங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் வந்து தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு இல்லை. இந்த செப்டம்பர்லேருந்து டிசம்பர் மாதமும் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்ங்கிற ராசி அதிபதி, சூரியன், சுக்கிரன், புதன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துக்கு பெயர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ராகு கேது நாலு பத்தில் இருக்காங்க. ஸோ ராகு கேது நாலு பத்துங்கிறப்போ தொழில் விஷயத்தில் வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டி, சில முடக்கங்கள், சில பிரச்சனைகள் சீர்திருத்துறது, ஒன்றை விட்டு ஒன்று கரெக்ட் பண்ணுறது, ஒன்று தொட்டால் இன்னொன்று பிரச்சனை வர்றது, இடம், வீடு, தொழில், தாயார், இது மாதிரி விஷயத்தில் பல ஆக்டிவிட்டி, பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து இறங்கி செய்ய வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிற மாற ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த மாத கிரகத்தின் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ அந்த விஷயத்துல வந்து இப்போ ஒரு ஒரு செப்டம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய அக்டோபர் மாதம், நவம்பர் மாதத்துல அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில நல்ல அமைப்புகள் உண்டு. சில சுப விரயங்களாகி கொஞ்சம் சில பண கஷ்டங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள், கடன்கள் குறைவது, உடல் உபாதைகள் குறைகிறது, கொஞ்சம் குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறது, நல்ல வேலை மாற்றம், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், படிக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் விட்டு இடம் மாதிரி நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, அது மாதிரி கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அக்டோபர் நவம்பர் வந்து அந்த குருவின் பார்வை வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேலே விழுகும் பொழுது கொஞ்சம் நல்ல அமைப்புகள், மனம் குளிர குளிர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு வந்து காத்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா ரா ராசிக்குள்ளேயே வரார். ராசிக்குள்ளே வந்து குரு பார்வையிலேருந்து விலகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வை போகிறார். ஸோ இந்த அக்டோபர், இந்த டிசம்பர் அது மாதிரி மாதத்துலாம் வந்து ஓரளவுக்கு நம்ம நினச்சது வந்து கொஞ்சம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பல பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் மொல்லமாக மீண்டு வரோம். சில விஷயங்கள் இவ்வளோ நாளாக நம்ம பண்ண பண்ண முடியாத விஷயங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கை ஓரளவுக்கு நமக்கு டெவலப் ஆகி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக குறிப்பாக அந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து அப்படியே இந்த நாலு கிரகமும் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்குது. அதே சமயத்தில் ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் ஓரளவுக்கு இருக்குது. வெளிநாடு வாய்ப்புகள் போயிட்டு வரக்கூடிய திடீர்னு அமைப்புலாம் இருக்கும். வெளிநாடு விஷயங்கள் அப்பப்போ போயிட்டு வரக்கூடியது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, கூட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, ரியல் எஸ்டேட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு, இது எல்லாமே இருக்குது. மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஹைலைட் ஆகுறது, ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எல்லாரும் ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி, ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இது வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு ஒரு மாதிரி பொதுவான பலன்களே ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்க, அது பிரகாரம் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் லக்னாதிபதியோட திக்பலம் என்ன, திருக்பலம் என்ன, எது மாதிரி அமைப்பில் இருக்கார், தசாபுக்திகள் வந்து இப்போ போய்கொண்டிருக்கிற தசாபுக்திகள் என்ன ஆதிபத்தியம் கொண்டிருக்கிறார்கள், நல்ல ஆதிபத்தியம் கொண்டு நடக்கிறதா அல்லது தீய ஆதி ஆதிபத்தியம் கொண்டு நடக்கிறதா, அந்த தசாநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மாதகிரகத்தின் பயிற்சியில் இப்போ எது மாதிரி அமைப்புகளை போயிட்டு இருக்காங்கிறது இந்த கோச்சார் அமைப்பும் உங்களுடைய தஸ் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் ஒரு ஒன்று சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இப்போ நமக்கு என்ன மாதிரி அமைப்பு போயிட்டுருக்கு, அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் எத்தகைய ஒரு தன்மை நிறைந்ததான ஒரு அமைப்பு காட்டுது அப்படிங்கிற எல்லாமே துல்லியமாக சொல்லக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து வரக்கூடிய இந்த அமைப்புகள் வந்து ஓரளவுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு ஒரு முதல் ஒரு மாதம் சுமாராக இருந்தாலும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரும் பொழுது ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக எல்லா விஷயம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது எந்த விஷயத்தில் எந்த காரணத்தில் எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு மாதிரியான ஒரு பொது பலன் தான். உங்களோட ஜாதகம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து ஷார்ட் டேர்ம் எப்படி அடுத்த மூன்று மாதம் ஆறு மாதம் இதெல்லாம் கூட்டி கழித்து எது மாதிரி முடிவுகளை நம்ம எடுக்கலாம், நமக்கு எந்த விஷயங்கள் காத்திருக்குது, எந்த துறை நல்லா இருக்கும், எந்த படிப்பை நம்ம எடுக்கலாம், எந்த நேரத்தில் நம்ம அபிவிருத்தி பண்ணலாம், எந்த நேரத்தில் அடி அடக்கி வாசிக்கலாம், எந்த நேரத்தில் மாற்றங்கள் வேணும், எந்த நேரத்தில் மாற்றங்கள் போகிறது நல்லதில்லை, இது எல்லாம் உங்கள் ஜாதகம் என்ன காட்டுது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஓரளவுக்கு எடுத்து துல்லியமாக வச்சு பார்க்கும் பொழுது நமக்கு இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து ஓரளவுக்கு இதுவரை இருக்கக்கூடிய சுணுக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு அக்டோபருக்கு மேலே வரக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள், சில எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புகள் நடக்கிற மாதிரியும், பண விஷயமா இருந்தாலும் சரி, குரோத்தாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, உடல் உபாதைகளாக இருக்கிறதாலும் சரி, கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரருக்கு உண்டு. இது பொதுவான பலன். உங்களோட ஜென்ம ஜாதகத்தை வச்சு இன்னுமே கிளியராக நம்ம ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் சொல்லி அதன் பிரகாரம் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் தீட்டும் பொழுது தேவையற்ற பொருள் விரயங்கள், சமய விரயங்கள்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய கோல்ஸை நம்ம அச்சீவ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள், அதாவது செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்குறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்குறோம். எந்தவித மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு கிரகத்தின் அமைப்புகள் எப்படி இருக்குது, எது மாதிரி கோச்சாரத்தில் மாறுகிறார்கள், இதனால் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் துல்லியமாக பார்க்குறோம். ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா சனி எப்போ வந்து நாலாம் இடத்துக்கு போனாரோ அங்கிருந்தே பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அதிகமாயிருச்சு. இந்த மார்ச் ஏப்ரல் மேலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலை தொழிலில் வந்து கொஞ்சம் அடுத்த லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டி மாறுதல், ஒரு இடத்துல இருந்து ஒரு மாறுறது, வேலை போகிறது, வேலை விட்டு வேறு இடத்துக்கு போகிறது, தொழிலில் கொஞ்சம் சீர்திருத்தங்கள், பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஆக்டிவிட்டி ஆயிடுச்சு. ஆனால் மூன்றாம் இடத்து சனியிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்து ஆக்டிவிட்டி நாலாம் இடத்துல வரும்பொழுது தாயார், இடம், வீடு, வண்டி, வாகனம், தொழில், வேலை, இது எல்லா விஷயத்துலையும் ஆக்டிவிட்டி வந்து சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். குரு பார்த்தீங்கன்னா ராசியை பார்த்து எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய உத்வேகத்தை கொடுக்குறார். இப்போ என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற ஒரு உத்வேகம். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானன்னு இருந்தது, விரயங்கள் செய்தது, செலவுகள் அதிகமாக செஞ்சது, ஒரு கேர்ஃபுல்லாக இல்லாமல் கேர்லெஸ்ஸாக அலைஞ்ச விஷயங்கள்லாம் இப்போ அடு படிப்படியாக இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக மாறி இந்த செப்டம்பர் மாதமும் பார்த்தீங்கன்னா சில ப்ரொடக்டிவான சில ரூப்பான சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கிரகம் சனி, குரு, அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது. ராகு பார்த்தீங்கன்னா மூணு, கேது வந்து ஒன்பதாம் இடத்துல. ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை யார் பார்க்கிறார்? குரு பார்க்கிறார். ஸோ நல்ல ஒரு அமைப்பு. ராசி அதிபதியே ராசியை பார்ப்பது வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, எப்படி வந்து விஷயத்தை சமாளிக்கிறது, பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது, அடுத்து வரக்கூடிய முயற்சிகளை எப்படி பார்க்கறது, ஒரு ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறது, அந்நிய சூழ்நிலைக்கு போகிறது, ஒரு நம்ம சர்க்கிள் விட்டு அடுத்த சர்க்கிளில் கொஞ்சம் டச் பண்ணுறது, இது எல்லாமே நிறைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கு போகுது. ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல், வயசு வித்தியாசம் பார்க்காமல், இளைய வயதினராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான சொல்கிற சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு நம்ம இறங்கி சில வேலைகள் செய்கிறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி வாழ்க்கை கொஞ்சம் சீரியஸாக இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் இடம் ஒரு இடத்தை கொடுத்து ஒரு இடம் வாங்குறது, இடத்துல வீடு கட்டுறது, வீடு விஷயங்கள், வீடு எடுத்து அனுப்பித்து பண்ணுறது, கடையை மாற்றி அனுப்பி அமைக்கிறது, இடத்த கொஞ்சம் சரி பண்ணுறது, காரு வண்டி வாகனம் இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் வாங்குறது, பழசை பழுதுபடுத்துறது, அதை புதுசு வாங்குறது, இது மாதிரி விஷயங்கள், தாயாரின் உடல்நலம், உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இது மாதிரி தசாபுத்திகள் போய் பொறுத்த இருக்கு பொறுத்த இது மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ உங்களுக்கு இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு வேணுங்கிற ஒரு கிளாரிட்டி, தைரியம் வந்து குரு பார்வை கொடுக்குறார். ஸோ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு ப்ரொடக்டிவான ஒரு விஷயத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னா, சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ இப்போ பாருங்க, கடந்த மூன்று மாதமாக செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்து தொழில் வேலை விஷயத்துல அதிக உத்வேகத்தையும் அதிக வேலையும் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ பதினொன்றாம் இடத்துல ஓரளவுக்கு ரெகக்னிஷன், லாபம் அது மாதிரி பெறக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே போறார். ஸோ இது வரைக்கும் கொஞ்சம் நம்ம என்னடான்ட்டு பயங்கர வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் பரிசு வாங்கக்கூடிய, அறுவடை செய்யக்கூடிய அமைப்பு வந்து மாதம் வந்து ஒரு ஒரு செப்டம்பர் மாதம் கடைசியிலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செவ்வாயின் பார்வை குரு பார்வை பெறுவதனால medical medical related, real estate, catering துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் இதுவரை தனுசு ராசிக்காரர்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கு ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து செப்டம்பர் மாத எண்டுலேருந்து அக்டோபர் நவம்பரில் கட்டாயம் உண்டு. அதுக்கப்புறம் சில விரயங்கள் உண்டு. அதுக்கப்புறம் ராசிக்குள்ளேயே வந்து இன்னுமே அடுத்த லெவல் ஆஃப் உத்வேகம், டெவலப்மெண்ட், நிறையா எண்ணங்கள் தீட்டுறது, பயங்கர கன்ஸ்ட்ரக்டிவாக வேலை செய்கிறது, யோசிக்கிறது. இதுவரை நீங்கள் வந்து புரட்சிகள் செய்யாமல் அப்படியே ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறதுல வந்து இப்போ நிறைய மூளை யூஸ் பண்ணி க்ரியேட்டிவாக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், both in terms of quality of time அந்த குவான்டிட்டி ஆஃப் டைம் எல்லாத்துலேயுமே அதிகமாகக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொஞ்சம் இனோவேட்டிவாக, இன்னும் கொஞ்சம் உத்வேகமாக, இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடானா, இன்னும் கொஞ்சம் புதிய விஷயங்கள் ட்ரை பண்ணி வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அந்த வேலை தொழில் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு சீர்திருத்தங்கள். அதே மாதிரி வீ வீட்டில் இருக்கக்கூடிய இல்லறசிகள் பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வளர்த்துறதுலேயும் கொஞ்சம் மெனக்கெடுதல், கொஞ்சம் சில விஷயங்கள் கரெக்ட் பண்ணி அது எப்படி அடுத்த லெவலில் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும், எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ண முடியும், இதெல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமாகவும் செயல்படுத்தக்கூடிய டைமாகவும் இருக்குது. சில பேர்த்துக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் இருக்குது, சொத்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது.
இப்போ வரவேண்டிய பணம் நம்மளால வர வேண்டிய பணம் டக்குன்னு வரக்கூடிய அமைப்புகள், இடம் மூலமாக நல்லா பெனிஃபிட் ஆகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து அற்புதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சார அமைப்பில் இந்த மாத கிரகத்தின் சஞ்சாரமும் இந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் ஓரளவுக்கு உத்வேகமாக ப்ரொடக்டிவிட்டியை ஓரியன்டாக சில விஷயங்களை செய்து முடித்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகக்கூடிய அமைப்புகளை வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் மூத்த குடிமகன்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு தகுந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், போராட்டங்களை ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளுக்கு தகுந்த உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலனை ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஒரு வைத்து வரக்கூடிய ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்குது, அந்த லக்னத்துக்கு என்ன தசைகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம பேசின கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறார், இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய அடுத்த மூன்று மாதம், அடுத்த ஆறு மாதம் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம்ல எது மாதிரி அமைப்பில் இருக்குங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த பரிகாரங்கள் எது மாதிரி விஷயத்துக்குள்ள போடாமல் உள்ளது உள்ள மாதிரி நம்ம பார்த்து எது மாதிரி முடிவுகளை நாம் எடுத்தால் எது மாதிரி வெற்றி பெற முடியும், எது வந்து நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எந்த டைரக்ஷன் நமக்கு சரி வராது, எது மாதிரி வாழ்க்கை திட்டங்கள் எடுப்பது நல்லது, எது வந்து நமக்கு சரியான டைம் லைன், எந்த சமயத்தில் எப்படி பண்ணலாம், எந்த டைமில் வந்து அடக்கி வாசிக்கணும், எந்த டைமில் வந்து நம்ம வந்து அதிகமான முயற்சிகள் போடணும், எந்த அளவுக்கு வேலை மாறுறது, தொழில் முயற்சி, படிப்பு, உடல் நலம், இது மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையும் இந்த கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுடைய கர்மா என்ன சொல்லுகிறது, ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு தனி கர்மா. ஸோ அந்த தனி கர்மா வந்து எப்படி இருக்குது, நம்மளுடைய பொது பலன்லேருந்து நம்மளுடைய இண்டிவிஜுவல் கர்மா தனித்து எப்படி நமக்கு காட்டுதுங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட ஆலோசனை நீங்கள் பெறும் பொழுது இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறைமால கரெக்டான முடிவுகளை கரெக்டான நேரத்தில் செய்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும். எதிர்நீச்சல்ங்கிற விஷயத்தை தவிர்த்து போத் சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து நம்ம வந்து வாழ்க்கையில் வேணுங்கிற அந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்து அடிப்படையிலையும் இந்த நம்ம பேசின இந்த சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன் எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.